அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு நமக்கு வந்து எக்ஸாம் இருக்குது, நமக்கு அரசு பொதுத் தேர்வு இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ ரொம்ப நாளாச்சு நம்ம லைவ் வந்து நம்ம டவுட் நாளைக்கு எழுத போகிற டுவெல்த்து தமிழ் எக்ஸாம் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குன்றது நம்ம தீர்மானிக்கக்கூடிய ஒரு தருணம் இது. ஸோ அதனால் எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்காக தான் இந்த லைவ் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அந்த சந்தேகத்தை நம்ம தீர்த்துக்கலாம். நாளைக்கு எழுத போகிற எக்ஸாமில் நீங்கள் எல்லாருமே அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி லைவ் ஷோ நேரலை போட்டிருக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சிலவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் லைவில் வாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ நீங்கள் படிக்கிற எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க எல்லாருமே. ஸோ அதனால் நம்ம வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் அப்படி சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல சார், எங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, அந்த டவுட்டை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் யாரும் இன்னும் வரல, லைனில் வரல. வந்த பிறகு நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா சந்தேகத்தை கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயத்த உங்களோட நேமு, உங்களுடைய பிளேஸ், எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா நம்ம அதை சம்மந்தமாக நம்ம என்ன பண்ணால் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களோட சந்தேகங்களை நீங்கள் பதிவு பதிவு பண்ணுங்கள். அதாவது நீங்கள் கமெண்ட்ஸை கொடுத்தீங்கன்னா நமக்கு இங்கே டிஸ்பிளே வரும். நம்ம அதை பார்த்து நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எழுத போகிறது வந்து நீங்கள் குவார்டர்லி, ஹாஃப் இயர்லியெல்லாம் எழுதிருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸாமெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ எழுத போகிறது, அதாவது அந்த எக்ஸாமில் நம்ம என்ன படிச்சோன்ற விஷயத்தை நம்ம வந்து நினைவு கூர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இப்போது முழாண்டு தேர்வு எழுத, அதாவது பப்ளிக் எக்ஸாம், போர்டு எக்ஸாம் எழுத போகிறோம். அதில் நம்ம தமிழ் எக்ஸாமில் நம்ம எழுத வேண்டிய மதிப்பெண்கள் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண் நம்ம எழுதுவோம். நம்ம தொண்ணூறு மதிப்பெண்கள் எழுதுவோம். அந்த தொண்ணூறில் பத்து மதிப்பெண் வந்து நமக்கு ஆரல் ஓரல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆசிரியர் கொடுத்துருவாங்க. நமக்கு மீதி இருக்கிற தொண்ணூறு மார்க் நம்ம எழுதணும். தொண்ணூறு மார்க்குமே நீங்கள் அட்டன் பண்ணணும். அதுதான் முக்கியமானது. அறிவுனா தெரியல, மனப்பாடம் தெரியல அப்படின்னு விட்டுடக்கூடாது. அந்த இருக்கிற தொண்ணூறு மார்க்குமே நீங்கள் அட்டன் பண்ணாதான் நமக்கு உண்டான ஒரு மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய அந்த வெற்றியை தீர்மானிக்கும் நமக்கு அது. யார் வந்திருக்கீங்களோ அவங்களுடைய நேம் வந்து அதில் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் நான் அதை பார்த்துக்கிறேன். நான் அதாவது உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுக்கு தேவையான ஒரு சூழல் தான் நமக்கு அது. சரிங்களா? அப்போ தொண்ணூறு மார்க் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தொண்ணூறு மார்க்குமே நம்ம வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல ஒரு மதிப்பெண் வினா. அந்த ஒரு மதிப்பெண் வினான்னு சொல்லும் பொழுது, அதாவது ஒன் ஃபோர் சார் அப்படின்னும் பொழுது பதினாலு ஒன் வேர்டு நமக்கு வந்து வந்துடுது. பதினாலு ஒன் வேர்டு வந்துடுது. அந்த பதினாலுமே நமக்கு எல்லாமே புக் பேக்கில் வருமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சிரமம் தான். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து வரைக்கும் புக் பேக் வரும். அந்த எட்டுக்கு அப்புறம், அதாவது பத்துக்கு அப்புறம் வர்றது எல்லாமே புக்கின்னு தான். புக்குன்னா என்னென்ன வரும்? புக்கின்னு நூல் வெளியாக இருக்கலாம், சொற்பொருளாக இருக்கலாம், இலக்கண குறிப்பாக இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து புக்கின்னு தான். இது மட்டும் இல்லாமல் உரைநடையில் கேட்பாங்க. அதாவது லைன் பை லைன் நம்ம படிக்கிறது உரைநடையிலேருந்தும் வினாக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நுழைமுன் பகுதி நீங்கள் பார்த்துருக்கோம். நுழைமுன் பகுதியெல்லாம் க வினாக்கள் கேட்பாங்களா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நுழைமுன் பகுதியிலேருந்து வினாக்கள் வரும்.
நீங்கள் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதனால நம்ம வந்து அந்த சந்தேகத்தை நம்ம தீர்த்துக்கலாம். அப்போ நுழையும் முன் பகுதியை பார்க்கணும், நூல்வெளியை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சொல்லும் பொருள் இருக்குது, இலக்கண குறிப்பு இருக்குது. நம்ம நம்ம உரைநடை பகுதியிலும் சரி, செய்யுள் பகுதியிலும் சரி, உதாரணத்துக்கு நம்மளுடைய சிலப்பதிகாரத்தில் பார்த்து சொன்னீங்கன்னா அந்த யாழ் மாதிரி கொடுத்து அதோட வரிசையெல்லாம் கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி பகுதியெல்லாம் நம்ம வந்து முழுசாக பார்த்துக்கணும். அதெல்லாம் ஒன்வேர்டுக்கு வந்து நம்ம நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது இல்லாமல் அது அது போக நம்ம சொற்பொருள் இருக்குது. அந்த சொற்பொருள்னா நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய செய்யுள் முடிஞ்ச பிறகு ஒரு சொற்பொருள் இருக்கும். அது இல்லாமல் ஒரு பாக்ஸ் மாதிரி நான் உங்கள்கிட்ட சொன்னேன் நான். அதே போல் தான் அந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் பதினாலுக்கு பதினாலு எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பகுதியெல்லாம் நம்ம வந்து முழுமையாக படிச்சுக்கணும். நம்ம அந்த பாக்ஸ் எல்லாம் நமக்கு தேவைப்படும் நமக்கு. சரிங்களா? இப்போ இது போக இது இல்லாமல் ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை ஒரு ஒரு பாடல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாடலுடைய ஆசிரியர் இருப்பார். இந்த பாடலுடைய ஆசிரியர் யார்? இப்போ தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொன்னீங்கன்னா தண்டி அப்படின்னு சொல்றது நம்ம சொல்கிறோம் நம்ம. அப்போ நம்மளுடைய பாடப்பகுதியில் இருக்கிற அந்த பாட பாடத்தலைப்பு, பாடத்தலைப்பினுடைய ஆசிரியர் யார் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. இது இல்லாமல் பாவம் கேட்பாங்க. பா இருக்குல்ல, இப்போ வெண்பா அப்படின்னு சொன்னால் ஆசை வெண்பா என்ன பா, வெண்பா வந்து என்ன பாவகையை சேர்ந்தது, ஆசிரியப்பா என்ன பாவகையை சேர்ந்தது, கலிப்பா என்ன பாவகையை சேர்ந்தது, வெண்பா வந்து என்ன செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா வந்து அகவலோசை உடையது அப்படின்ற மாதிரி நம்ம அந்த கலிப்பா வந்து துள்ளலோசை உடையது, வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை தூங்கலோசை உடையது அப்படின்ற மாதிரி அந்த பா வகைகள்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கோம் நம்ம. அதே போல் இலக்கண பகுதியில் இருக்கிற தேர்ச்சிக்கொள், இலக்கண தேர்ச்சிக்கொள்னு ஒரு தலைப்பு இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது இல்லாமல் நம்மளுடைய மொழிபெயர்ச்சி மொழி வினாக்களும் நம்ம பார்க்கணும். மொழிபெயர்ச்சி வினாக்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும். ஏன்னா மொழிபெயர்ச்சி வினாக்கள் தான் அதிகப்படியாக நீங்கள் மொழிபெயர்ச்சி வினாக்கள் படிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து வர குருவினாக்கு அப்புறம் அதுக்கடுத்து வர ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் நமக்கு. செவன் டு சார் ஃபோர்டீன் அப்படின்னு ஏழு ரெண்டு பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினாலு மதிப்பெண்கள். இப்போ நெடிவினாக்கே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நெடிவினாக்கு டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிப்போம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மூணு பதினெட்டு பதினெட்டு மதிப்பெண் தான். அந்த பதினெட்டில் முக்கால்வாசி மதிப்பெண் எங்கே வருதுன்னு சொன்னீங்கன்னா பதினாலு மதிப்பெண் இங்கே வருது. எதில்? மொழிபெயர்ச்சியில் வருது. ஸோ அந்த மொழிபெயர்ச்சின்றது நீங்கள் தெளிவாக படித்து அதை நீங்கள் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். மொழிபெயர்ச்சின்றது முக்கியமானது நமக்கு அது. அப்போ மொழிபெயர்ச்சி நீங்கள் படிக்கும் பொழுது டூ மார்க்குக்கும் உதவி உதவியாக இருக்கும் நமக்கு, ஒரு மதிப்பெண் வினாக்களும் நம்ம உதவியாக இருக்கும் நமக்கு. சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது இப்போ நம்ம சொன்ன நூல்வெளியாக இருக்கட்டும், நுழைமுன் பகுதியாக இருக்கட்டும், சொல்லும் பொருளாக இருக்கட்டும், ஆசிரியருடைய பெயராக இருக்கட்டும், அந்த பாட புத்தகத்தில் இருக்கிற ஒரு சில பாக்ஸ் மாதிரி போட்டிருப்போம். அந்த சிலப்பதிகாரத்தை நம்ம மேற்கோள் காமிச்ச மாதிரி. அதே போல் உரைநடையில நிறையா அந்த மாதிரி நமக்கு வந்து மேற்கோள் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில சூழல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து வச்சுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா பதினாலுக்கு பதினாலு என்பது மிக உறுதியாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நமக்கு. சரிங்களா? இது போக அதுக்கடுத்து பார்த்து சொன்னீங்கன்னா அதாவது த்ரீ டு சார் சிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குருவினாக்கள், செய்யுள் குருவினாக்கள். செய்யுள் குருவினாக்கள் வந்து நீங்கள் புத்தகத்தில் இருக்கிற எல்லா குருவினாவும் நீங்கள் படித்தா போதுமானது தான். புத்தகத்தில் இருக்கிற எட்டு ஏழு இருக்குது, எட்டு ஏழு இருக்கிற ஃபுல்லாக பார்த்துடலாம். நீங்கள் அந்த குருவினா ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு சிறப்பாக இருக்கும். அந்த குருவினா ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு பெருசாக நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. இது இல்லாமல் நம்ம இந்த திணையெல்லாம் கேட்பாங்க, திணை துறை அப்படியெல்லாம் கொஞ்சம் டூ மார்க்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று இதான் சார் சிறுவினால கேட்பாங்களா சார்? சிறுவினாலும் வாய்ப்பு இருக்குது. அப்போ சிறுவினால கேட்கும் பொழுது அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சிறுவினாக்கேற்ற மாதிரி இப்போ பாடான் திணை கேட்குறான்னு சொன்னீங்கன்னா பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய ஒழுகலாறை பற்றி கூறப்படுவது பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை போதும் குருவினாவுக்கு. அதுவே சிறுவினான்னு சொல்லும் பொழுது அந்த சிறுவினாக்கு பாடான் திணைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பாடப்பகுதியில் இருக்கிற செய்யுள் அடியை கொடுத்து அதை வந்து நம்ம வந்து விளக்கி எழுதலாம். அப்போது நம்ம வந்து அது வந்து சிறுவினாவுக்கு ஏற்புடையதாக இருக்கும். செய்யுள் இருக்கிற குருவினா அப்படின்னு சொல்லும் பொழுது அழகாக நீட்டாக நம்ம எழுதலாம். உதாரணத்துக்கு மறக்கக்கூடாதது திருக்குறள்லேருந்து வர்றது, மறக்கக்கூடாதது எது, மறக்கக்கூடியது எது, நெடுநல்வாடையினுடைய குறிப்பு வரைக. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து என்னென்னா செய்யுள் இருக்கிற ஒரு அதாவது நாலு கொடுத்து மூணு எழுத சொல்லுவாங்க. இப்போ அந்த நாலு கொடுத்து மூணு எழுத சொல்கிறாங்கன்னா செய்யுள் இருக்கிற எல்லாமே நீங்கள் படிக்கலாம், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். தலைப்பு கொடுத்துருங்க. இப்போ நெடுநல் வாடை குறிப்பு வரைகன்னு சொன்னீங்கன்னா அந்த மேலே நம்ம என்ன பண்ணலாம், நெடுநல் வாடை அப்படின்னு எழுதிட்டு கீழே நம்ம நெடுநல் வாடை பற்றி நம்ம எழுத ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இது இல்லாமல் இப்போ இதில் நீங்கள் தலைப்பு கொடுத்துட்றீங்க, அதனுடைய விடை எழுதுறீங்க. அந்த விடையை எழுதி அதுக்கு கீழே உங்களுக்கு தெரிந்த, அதாவது அந்த பாடப்பகுதியிலிருந்து வரப்படுகின்ற ஒரு செய்யுள் அடி, ஒரே ஒரு லைன் அதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது பேப்பர் வேல்யூ பண்ணுறவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் உங்களுடைய விடைத்தாள். இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னா என்ன, அந்த கொடுக்கின்ற விடை வந்து தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம தெளிவாக கொடுத்துட்டோன்னு சொன்னாவே அது பெஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு அது. சரிங்களா? அப்போ குருவினாக்கள் சொல்லும் பொழுது இரண்டு இன்ட்டு மூன்று இன்ட்டு இரண்டு, மன்னிக்கணும், மூன்று இன்ட்டு இரண்டு, அதாவது த்ரீ டூ சார் சிக்ஸ் செய்யுள் குருவினாக்கள். அதுக்கடுத்தது உரைநடை குருவினாக்கள். அது உரைநடை குருவினா பொறுத்த வரைக்கும் டூ ஃபோர் சார், அதாவது டூ டூ சார் ஃபோர், அந்த இரண்டு மதிப்பெண்களுக்கு உண்டான இரண்டு வினாக்களை மட்டும் நம்ம எழுதுனா போதுமானது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதாவது இதுவும் அதே போல தான், தலைப்பு கொடுங்க, தலைப்பை கொடுத்துட்டு அந்த தலைப்புக்கு உண்டான விடையை எழுதுங்க. அந்த விடையை எழுதின பிறகு அதற்கு தேவையான மேற்கோள். நீங்கள் நினைக்கலாம் நம்ம வந்து சிறுவினாக்கு தான் மேற்கோள் கொடுக்கணும், அதாவது கோர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல அதுதான் மேற்கோள், வேற ஒன்றும் இல்லை. அந்த சிறுவினாக்கு தான் மேற்கோள் கொடுக்கணும், நெடுவினா தான் மேற்கோள் இல்லை. அங்கே வந்து நீங்கள் வந்து மூணு லைன் நாலு லைன், அதிகபட்சம் ஒரு நாலு லைன் எழுதுறீங்கன்னா அது சிறப்பு, நெடுவினாவுக்கோ சிறுவினாவுக்கோ. ஆனால் குருவினாவுக்கு ஒரு சிங்கிள் லைன், ஒரே ஒரு ஒரு லைனில் நம்ம எழுதி முடிச்சிட்டோம்னு சொன்னாவே நமக்கு சிறப்பாக தான் இருக்கும் நமக்கு அது. அப்போ குருவினாவுக்கு ஒரே ஒரு லைன் எழுதினாவும் நமக்கு மிக சிறப்பாக இருக்கும். அது இல்லை மட்டும் இல்லாமல் குருவினா அப்படின்னு சொல்லும் பொழுது குருவினா வந்து உரைநடை குருவினா, அதுக்கப்புறம் வந்து நம்ம நாலு கொடுத்து மூணு எழுதுறது செய்யுள் குருவினா, இரண்டு மூன்று கொடுத்து இரண்டு எழுதுறது வந்து நமக்கு உரைநடை குருவினா அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயே நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா நம்ம தெளிவாக நம்ம எழுதிக்கலாம் நம்ம அதை. அதே போல தான் தலைப்பு கொடுங்க, தலைப்புக்கு உண்டான விடை எழுதுங்க, அந்த விடைக்கு உண்டான ஒரு சில ஒரு மேற்கோள் இருந்துச்சுன்னா எழுதுங்க. இன்னும் நீங்களா ஒரு ஒரு அதில் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம எழுதக்கூடாது, அது தவ தவறு, அது அப்படி எழுதக்கூடாது. அதன் பிறகு இந்த செவன் டு சார் ஃபோர்டீன்றது முக்கியமானது. அதிகப்படியான மதிப்பெண்கள் உள்ள ரொம்ப எளிமையான ஒரு பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா மெல்லக்கற்கும் மாணவர்களாக இருக்கட்டும், நல்லா படிக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும், மீத்திறன் பெற்ற மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பகுதி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது செவன் டு சார் ஃபோர்டீன். இந்த செவன் டு சார் ஃபோர்டீன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா மொழிபெயர்ச்சி, மொழிபெயர்ச்சி எல்லாம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புணர்ச்சி வரும். புணர்ச்சி இருக்குங்களா, புணர்ச்சி, உறுப்பு இலக்கணம். புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் புத்தகத்தில் எத்தனை புணர்ச்சி இருக்குங்களோ அழகாக நீட்டாக பார்த்துக்கலாம். ஈறுபோதல் கண்டிப்பாக இருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு கண்டிப்பாக இருக்கும். உயிர் வரும் மெய் விட்டு ஓடும் அந்த விதி நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நமக்கு. அது போல சொற்கள்லாம் நிறைய நமக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக இயல்பினும் விதியினும் என்ற உயிர் முன் கசதபம் மிகும், அது போல நமக்கு எளிமையான விதிகள் வர மாதிரியும் நமக்கு சொற்கள்லாம் கேட்பாங்க. பயப்பட தேவையில்லை. நீங்கள் புத்தகத்தில் இருக்கிற புணர்ச்சி விதியை மட்டும் பார்த்தா போதும் நமக்கு. அதுவே நமக்கு வந்து சிறப்பாக நமக்கு அமைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் உறுப்பிலக்கணம், உறுப்பிலக்கணம் பகுதி விகுதி, சந்தி, சாரி, விகுதி, இடைநிலை அப்படின்ற மாதிரி அந்த இடைநிலைகள்லாம் சரியா இருக்கிற மாதிரி நமக்கு இத்து இடைநிலை ஈஸியா ஆண்பால் ஆண்பால் வினைமுற்று விகுதி, பெண்பால் வினைமுற்று விகுதி, அந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரி தான் கேட்பாங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. அந்த எளிமை என்ன வந்து உங்க புத்தகத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் பாருங்க, அதான் எளிமை. மற்றபடி ஒன்றும் இல்லை. புதுசாக நம்ம போயிட்டு ரெஃபர் பண்ணி படிக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று புத்தகத்தில் பாட புத்தகத்தை என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த புணர்ச்சி விதி, அந்த பருப்பு பகுபத உறுப்பு இலக்கணம் அதை பாருங்க. இலக்கண குறிப்பு பார்க்கலாம் நமக்கு அது. அதே போல நம்ம கலைச்சொற்கள் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த பகுதியில் இருக்கிற எல்லாமும் கலைச்சொற்கள் பார்க்கலாம். மயங்கொலி சொற்களை நீக்கி எழுதுக, வேற்றுமை உறுப்புகளை இணைத்து எழுதுக, கலை சொற்களுக்கு தமிழ் அர்த்தம் தருது, ஏதேனும் ஒன்றுக்கு புணர்ச்சி விதி, அது நமக்கு ஒரு விகற்பம் பல விகற்பம் இலக்கணத்தில் இருக்கிற, அதாவது இலக்கண தேர்ச்சி போல் இருக்கிற வினாக்களும் இதில் வந்து இடம்பெறும் நமக்கு. அப்போ நீங்க இதை பொறுத்த வரைக்கும் ஒன்பது வினாக்கள் கேட்பாங்க. நீங்க எழுத வேண்டியது ஏழு வினா தான். அப்போ ரெண்டு பேரும் நம்ம சாய்ஸை விட்டுடலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வினா தேர்வு என்பது மிக சிறந்த முறையில் இருக்கணும். வினா தேர்வு நம்ம நல்லா அமைச்சுன்னு சொன்னாவே நமக்கு என்ன பண்ணலாம், நம்ம அருமையான ஒரு மதிப்பெண் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு அமையும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அதுக்கடுத்தது டூ ஃபோர் ஆர் எயிட், அதாவது சிறுவினா. சிறுவினா செய்யுள் சிறுநடை சிறுவினா. அப்போ செய்யுள் சிறுவினாவும் சரி, உரைநடை சிறுவினாவும் சரி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தலைப்பு கொடுத்து மேற்கோள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கணும். மேற்கோள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அது சிறப்பாக இருக்கும். அந்த மேற்கோள் சரியான முறை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாவே நமக்கு அது, அதாவது நம்மளுடைய பேப்பரை பார்த்த உடனே அந்த ஆசிரியர் பேப்பரை பார்க்குறாங்கன்னு சொன்னாவே அது வந்து அதனுடைய ப்ரெசன்டேஷன் சிறப்பாக இருக்குது, உங்களுடைய வடிவமைப்பு வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மதிப்பெண்கள் வந்து வழங்குறதுக்கு தயங்காம மதிப்பெண்களை வழங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போக உரைநடை சிறுவினா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் செய்யுள் சிறுவினா பார்க்குறோம். இந்த செய்யுள் சிறுவினா செய்யுள் சிறுவினா முடிச்சுட்டு உரைநடை சிறுவினா, மன்னிக்கணும், அதாவது செய்யுள் சிறுவினா முடிச்சுட்டு உரைநடை சிறுவினாக்கு வரோம். அந்த உரைநடை சிறுவினான்னு சொல்லும்போது ஒரு சில சிறுவினாக்கள் ரிப்பீட்டட் நிறைய இருக்குது. அந்த வேளாண் மேலாண்மை, சங்க பாடல்கள், கடையேழு வள்ளல்கள் அவர்கள் செய்த செயல்களை அட்டவணைப்படுத்துகிறது, நீங்கள் ஆசிரியரானால் மாணாக்கர்களுடைய அன்பினால் எவ்வகையில் நெறிப்படுத்துவீர்கள், அது போன்ற வினாக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வினாக்கள் அப்படின்னு கிடையாது, புத்தகத்தில் இருக்கிற எல்லா வினாக்களும் நம்ம படிச்சு தான் ஆகணும். அப்படி படிக்கும்பொழுது எளிமையாக படிச்சுக்கணும், நல்லா பொருள் புரிஞ்சு படிங்க. மனப்பாடம் பண்ணால் நம்ம மறந்துடுவோம் நம்ம. அப்போது தலைப்பு கொடுத்துட்டு மேற்கோள் கொடுங்க, உட்தலைப்பு நிறைய கொடுங்க. உட்தலைப்பு நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு அதிகமான ஒரு சிறப்பான ஒரு தகவல் நமக்கு வந்து அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ செய்யுள் சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் உட்தலைப்பு கொடுங்க, மேற்கோளும் கொடுக்கலாம், கோட்ஸும் கொடுக்கலாம். இப்போ லைவ்ல இருக்கிற உங்களோட நேமை பதிவு பண்ணுங்கப்பா. நீங்கள் எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு சொல்லும் பொழுது டூ ஃபோர் சார் எயிட் அந்த பகுதியே செய்யுள் எப்படி எழுதுறீங்களோ அதே போல தான் உரைநடையும். அந்த உரைநடைக்கும் மேற்கோள் கொடுக்கலாம். நீங்க மேற்கோள்லாம் தலைமை நீங்க கொடுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, ராமலிங்க அடிகளார் கந்தவேலிடம் எத்தகையதொரு உறவு வேண்டும் என கேட்கிறார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுப்போம். சரி, அந்த கொஸ்டினை பாருங்க. அதை நீட்டா நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, அந்த உரிமையுடன் இருந்து திருமலரை நினைக்கிற உத்தமதன் உழ உறவு உணர்வு வேண்டும், அந்த மாதிரி அந்த செய்யுள் அடிகளை நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா அந்த சிறுவினாவில் நம்ம நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படி அந்த மேற்கோளை நம்ம எழுதும் பொழுது அந்த நம்மளுடைய விடைத்தாளை திருத்துற அந்த ஆசிரியருக்கு ரொம்ப ஒரு ப சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்குது, நல்லா நல்லா கொடுத்துருக்குறாங்க, தெளிவாக தெளிவாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மதிப்பெண்கள் வந்து வளர்வதற்கு அந்த அந்த நான்கு மதிப்பெண்கள் நான்கு மதிப்பெண்கள் நான்கு மதிப்பெண் நமக்கு கிடைக்கும். அப்போ அதில் வந்து நீங்கள் உட்தலைப்பு இல்லாமல், அதாவது அதாவது உபத்தலைப்பு சப்டாபிக் சொல்ல சொல்லப்படுகின்ற சப்டாபிக் சொல்லப்படுகின்ற உபத்தலைப்பு அது இல்லாமல் மேற்கோள் இல்லாமல் ஒரு சப்டாபிக்ன்றது குறைஞ்சபட்சம் சிறுவினாக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த சிறு அந்த சிறுவினாவும் சரிதான், செய்யுள் சிறுவினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உரைநடைக்கு வரப்போகிறோம். உரைநடையில அப்படிதான். அப்போ சிறுவினா பொறுத்த வரைக்கும் தலைப்பு, மேற்கோள் இதெல்லாம் கொடுத்துட்றோம். எத்தனை பக்கம் எழுதுறது? இப்போ அரசு விடைத்தாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விடைத்தாள் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் நிறையா இருக்கும். அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ஒரு சிறுவினாவை ஒரு பக்கம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தில் பாதி ஒன்றரை பேஜ் நம்ம தாராளமாக நம்ம எழுதலாம் சிறுவினா. நம்ம எல்லாருமே ஒரு பக்கம் போதும், முக்கால் பக்கம் போதும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதெல்லாம் அதெல்லாம் தவறு. ஏன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தலைப்பு கொடுத்துட்டு உபத்தலைப்பு கொடுத்து மேற்கோள் கொடுத்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒன்றரை பக்கத்துல இருந்து ரெண்டு பக்கத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ அதை மேற்கோள் கொடுத்து நீங்கள் எழுதும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் நமக்கு. இப்போ நீங்கள் லைவ்ல இருக்கிற உங்களோட நேம் மட்டும் எனக்கு பதிவு பண்ணுங்கப்பா. நீங்கள் ம் கமெண்ட்ஸ் உங்க நேம் கொடுத்தீங்கன்னா உங்க சந்தேகங்களும் நீங்கள் கேளுங்க. நீங்கள் நம்ம அதை அதை நம்ம பகிர்ந்துக்கலாம். நம்ம அந்த சிறுவினா எழுதும் பொழுது உங்களுடைய அந்த சிறுவினாவுடைய நேரம் எப்படி இருக்கணும் நமக்கு? அதிகபட்சம் ஒரு ஒரு மூணு நிமிஷம், அதாவது மூணுல இருந்து ஒரு ஏழுக்குள்ள முடிச்சிடணும் நம்ம ஒரு சிறுவினாவை. மூணு நிமிஷத்துல நேரம் ரொம்ப படபடன்னு ப பதட்டப்பட்டு எழுதக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்க நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண உங்களோட நெடுவினாவுக்கு டைம் பத்தாம போயிடும். இப்போ சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஒரு தலைப்பு கொடுக்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறுவினா நான் சொல்றேன் பாருங்களேன். அதாவது வேளாண் மேலாண்மை குறித்து நீ நீவர் அறிந்து ப பரிந்துரைப்பதை எழுதுக அப்படின்னு நம்ம சொல்றப்ப, அப்ப அதுல இருக்கிற அந்த சிறுவினாவை இப்ப வேளாண் மேலாண்மை குறித்து அப்படின்னா வேளாண் மேலாண்மை குறித்து அஹ் குறித்து அறிவுரைகள் பரிந்துரைகள் அப்படின்னு நம்ம எழுதிட்டு கீழே இருக்கிற தலைப்பு நம்ம சப்டாபிக் கொடுத்துட்டே போகலாம். அப்ப சப்டாபிக் கொடுத்துட்டு மேற்கோள் நம்ம கொடுக்கலாம். அதில் மேற்கோள் கொடுத்து நீங்க எழுதுறீங்கன்னு சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும். மதிப்பெண்கள் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் சிறுவினாவை பொறுத்த வரைக்கும். ஒன்றரை பக்கம் எழுதுங்க. அதிகபட்சம் ஒரு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண அவசியம் இல்லை. ஒரு மூணு நிமிஷத்துல இருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ள அதுக்குள்ள முடிச்சிடணும். அதாவது ஆறு டு ஏழு, அஞ்சு டு ஏழு இதுக்குள்ள முடிக்கிற மாதிரி நம்ம பார்த்து அதுக்கு மேலே போகக்கூடாது. பத்து நிமிஷம் எடுத்துப்பான். ஒரு ஒரு சிறுவினா எழுதுறதுக்கு பத்து நிமிஷம் எடுத்துப்பான். பத்து நிமிஷம் மேலே கூட போகும். அதெல்லாம் தவறு. அதே போல இதை நம்ம எல்லாத்தையுமே எழுதுறேன்னு சொல்லும் பொழுது ஒரு சிறுவினா ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு, அதாவது அரசு விடைத்தாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப இடைவெளி அதிகமாக இருக்கும். அப்படின்னும் போது நீங்கள் மேற்கோள் கொடுத்து எழுதும் பொழுது ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு நம்ம எழுதுற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அப்போ சிறுவினா பொறுத்த வரைக்கும் டூ ஃபோர் ஆர் எயிட் என்பது செய்யுள் சிறுவினா. செய்யுள் இருக்கிற எல்லா சிறுவினா நீங்கள் செய்யுள் உரைநடைன்றது பிரித்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா பிரித்து படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு இயல இருக்கிற எல்லா சிறுவினாவும் படிங்க. நீங்கள் அந்த எல்லா சிறுவினாவும் படிக்கும் பொழுது உனக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்ம உறுதிப்படுத்தலாம். அது இல்லாமல் இப்போதான் நம்ம த்ரீ ஃபோர் ஆர் டுவெல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மொழிபெயர்ச்சி வினாக்கள், இதில் தான் நம்மளுக்கு வந்து மதிப்பெண்கள் அதிகமான வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம், ரொம்ப எளிமையாகவும் கூட. இதில் வந்து நம்ம நிறைய நீங்கள் எழுதணும். முதல்ல அணி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுற கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட அந்த இடத்துல நீங்கள் செயல்படணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் வந்து எனக்கு வேற மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நிறைய நேரம் நம்ம நம்ம அந்த இடத்துல நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல அணியை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சிறப்புன்னு நான் நான் ஃபீல் பண்ணுறேன். அணியை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அழகாக நீட்டாக நமக்கு வந்து ஒரு அணியினுடைய விளக்கம் கொடுத்துடலாம், அணி இலக்கணம் கொடுக்கலாம், அணிக்குண்டான ஒரு ஒரு இலக்கணம், அதாவது எடுத்துக்காட்டு கொடுக்கலாம். எடுத்துக்காட்டை விளக்கி நம்ம ஒரு அந்த அந்த பொருளுடைய அந்த எடுத்துக்காட்டினுடைய பொருளை வந்து விளக்கி சொல்லலாம். அப்புறமா நம்ம வந்து பொறுத்து சொல்லிடலாம். அப்போ இந்த விஷயம் நம்ம இருக்குன்னு சொல்லும் பொழுது இந்த மூணுமே நமக்கு எளிமையான ஒரு மதிப்பெண்கள் எடுப்பதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அணியை செலக்ட் பண்றது சிறப்பு. அதே போல பாளையம் பாராட்டுக, அதுவும் சிறப்பு தான். இது இல்லாம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா தமிழாக்கம், தமிழாக்கம் அதை விட பெஸ்ட்டு. ஏன்னா காரணம், நீங்க வந்து ஆங்கில வழியா இருக்கலாம், தமிழ் வழியா இருக்கலாம். அந்த தமிழாக்கத்தை வந்து நீங்க சிறப்பாக படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்க விடையை கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு முறையில் நமக்கு வந்து விடையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நம்ம நிறைய இருக்கு. அப்ப அணி எடுத்துக்கலாம், பாணையம் பாராட்டுக, தமிழாக்கம். இந்த தமிழாக்கம் இல்லாம வேற என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை நிகழ்வு எழுதுனீங்கன்னா நீங்க வாழ்க்கை நிகழ்வு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு எடுத்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, நான் வந்து எங்க ஊர்ல வந்து இப்படிலாம் இருந்தோம், எங்க குடும்பம் இப்படிலாம் இருந்துச்சு, எங்க அப்பா எங்க அம்மா அப்படின்றப்ப நம்ம எழுதணும்னா கதை எழுதுவதற்கு மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம கொடுக்குற நம்ம கொடுக்குற விடை வந்து அந்த ஆசிரியர் வந்து மதிப்பெண் வழங்குவதற்கு தூண்டப்படுகின்ற வகையில் இருக்கணும் அந்த அந்த விடையெல்லாம். நீங்க வந்து அந்த வாழ்க்கை நிகழ்வு எடுத்து எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாழ்க்கை நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும், எளிமையாக தான் இருக்கும். ஆனால் மதிப்பெண்கள் பக்கம் வரும்பொழுது கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. அப்போ நீங்க அணியையும் பாணையம் பாராட்டத்தையோ இல்லை அந்த தமிழாக்கம் தருக அதையே நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம நம்ம சொல்றோம். அந்த வகையில இந்த இடத்துல பன்னெண்டுக்கு பதினெண்டு நம்ம வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அணி எடுத்துக்கலாம், பாணையம் பாராட்டுக்கு எடுத்துக்கலாம். இது இல்லாம பாணையம் பாராட்டுக்கு அணி எடுத்த பொழுது அப்படி எழுதி போடலாம். இப்ப பாணையம் பாராட்டுக்கு எடுத்துப்போம், பாணையம் பாராட்டுக, நயம் பாராட்டுக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து விநாயகர் நாற்பது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வகையில இந்த இடத்துல அவன் கேட்டிருக்கான். உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், இலக்கிய நயம் பாராட்டுக, அதாவது முச்சங்கம் கூட்டி முதுகுலர் தமை கூட்டி அச்சங்கம் அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுத்த கவி கூட்டி அற்புதங்கள் எல்லாம் அமைத்த பெருமாட்டி அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்து கண்ணதாசன் பாட்டு கொடுத்துருக்கான். அங்க பாருங்களேன், மைய கருத்துடன் ஏற்புடைய மூன்று நயங்களை எழுதுக, மைய கருத்து அதில் இருக்கணும்னு சொல்ல வரா. அப்ப நீங்க எடுத்தோடனே மைய கருத்து எழுதக்கூடாது. திரண்ட கருத்து, மைய கருத்து, அதான் அதனுடைய முறைகள்னு சிறப்பா இருக்கும். திரண்ட கருத்து, மைய கருத்து, எதுகை நயம், மோனை நயம். அப்ப நாலு எழுதுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா திரண்ட கருத்து எப்பயும் போல அந்த பாடலை படிச்சுட்டு அந்த பாடலுடைய பொருளை வந்து நம்ம என்ன பண்ணலாம், வரிசை எழுதலாம். பத்தி வரது எழுதணும், பாயிண்ட் ஃபோர் எழுதக்கூடாது. பத்தி பிறகு நம்ம எழுதலாம். அது ஃபுல்லாகவே நமக்கு என்னன்னு சொன்னா திரண்ட கருத்துன்னு எழுதிடும். மைய கருத்து, மைய கருத்து, கருத்துடைய பாடல் சுவையுடையதாகும். இந்த பொறுத்த வரைக்கும் இந்த பகுதி எல்லாமே என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய எழுத்து பயிற்சின்றதை காட்டிலும் நம்ம என்ன எழுதணும், என்ன ப்ரெசென்ட் பண்றோம் அப்படின்றத வந்து இந்த இடத்துல பார்ப்பாங்க. அதில் முக்கியமா இந்த நம்மளுடைய இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பாநயம் பாராட்டுகள், இந்த பகுதி நீங்க எழுதணும். எழுதணுன்றதுனால எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்க இருபது நிமிஷம், அரை மணி நேரம், கால் மணி நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. அவ்வளோ நேரம் அந்த கொஸ்டின் எழுதக்கூடாது. அதிகபட்சமா திரண்ட கருத்து, மைய கருத்து, எதுகை நயம், மோனை நயம், இது போக ஏதாவது ஒரு அணி, இல்லை ஒரு முரண், இல்லை ஒரு இயைபு ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். அப்போ திரண்ட கருத்து முடிஞ்சிருச்சு. மைய கருத்து ஒரு மேற்கோள் எழுதுங்க. அந்த ஒரு வசனம் மாதிரி சொல்றேன்ல, கருத்துடைய பாடல் சுவையுடையதாக இருக்கும், அந்த வசனத்தை எழுதி அதுக்கு கீழே ஒரு விளக்கத்தை கொடுங்க. இந்த பாடலுடைய இந்த பாடலில் பயின்று வந்துள்ள மைய கருத்து, இந்த பாடல் என்ன மைய கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எழுதிட்டுனா போதும். ரொம்ப அதிகமாக எழுதணும் அவசியம் இல்லை. இதில் முன்னுரை முடிவு எழுதுங்க, சிறப்பு தான் அது. ஆனா இதுல நீங்க நேரத்தை கடத்தி கடத்திட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நெடிவினா போகும் பொழுது நெடிவினாவுக்கு உங்களுக்கு நேரம் இல்லாம போயிடும். நேரமின்மையின் காரணமாக நெடுவினா விட்டு வந்துட்டு நானு, மனப்பாடம் விட்டு வந்துட்டு நானு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. தொண்ணூறு மதிப்பெண் நம்ம வாங்கணும்னு சொன்னீங்கன்னா நேர மேலா நேர மேலாண்மை என்பது மிக மிக முக்கியம். நேர மே நேர மேலாண்மை சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தொண்ணூறு மார்க் அட்டன் பண்ண முடியும். அவங்க கொடுத்துருக்காங்க மூணு மணி நேரம்ன்றது மூணு மணி நேரம் மூணே கால் மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அதை முறையாக பயன்படுத்தணும். நேர மேலாண்மை சரியான முறையில் பின்பற்றினா மட்டும்தான் நீ எல்லா வினாக்களையும், அதாவது தொண்ணூறு மதிப்பெண் வினாக்களை, தொண்ணூறு மதிப்பெண்கள் கூடிய வினாக்களையும் நான் வந்து கையாள முடியும். இல்லை எனக்கு நேரம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அதாவது எழுதுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக போயிடும். ஸோ அந்த வகையில் அப்போது பாநயம் பாராட்டுக. அப்போது எதுகை நயம், க கருத்துடைய பாட சுவையுடையதாக இருக்கும் மைய கருத்துக்கு சொல்லிட்டோம். எதுகை அப்படின்னு சொல்லும் பொழுது எது கை கொடுக்காவிட்டாலும் எதுகை கை கொடுக்கும், அதெல்லாம் வகுப்புல நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். உங்களுக்கும் ஆசிரியர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி எதுகை நயத்தை எழுதுங்க. அதுக்கப்புறம் மோன நயத்தை எழுதுங்க. அதுக்கும் அதாவது அந்த ஒரு வசனத்தை எழுதுறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் கொடுங்க. அதாவது செய்யுளில் அடிதோறும் செய்யுளில் இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது எதுகை, முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மோனை அப்படின்னு அந்த டெஃபினேஷன் எழுதுறோம். அந்த டெஃபினேஷன் எழுதிய பிறகு என்ன பண்றீங்க, அதன் பிறகு வந்து எடுத்துக்காட்டு எழுதணும். அந்த பாடல்ல இருந்து எடுத்துக்காட்டை எடுத்து எழு எடு எடுத்து முதல் சொல் இரண்டாவது சொல்லு, முதல் சொல்லு இரண்டாவது சொல்லு, அந்த முதல் சொல்லுக்கு இரண்டாவது சொல்லுக்கு இரண்டாம் எழுத்து எப்படி இருக்கு, முதல் எழுத்து எப்படி இருக்கு நீங்க அண்டர்லைன் பண்ணணும். அது அடிக்கோடிட்டு காமிக்கணும். அப்படி காமிச்சாதான் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தெரிய வரும். ரொம்ப அதிகமாக எழுதணும் அவசியம் இல்லை, ஆனா சிறப்பாக எழுதணும், தெளிவாக எழுதணும். அவங்க கேட்கறது மூணு தான் கேட்குறாங்க, ப்ளஸ் மைய கருத்தை சேர்த்து நாலு தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் திரண்ட கருத்து மைய கருத்து எதுகையம் மோனநயம் சிறப்பு முடிஞ்சிருச்சு, அதுவே போதுமானதான் நம்ம சொல்லலாம் அந்த இடத்துல. ஸோ அந்த வகையில் இந்த த்ரீ ஃபோர் ஆர் டுவெல்ன்றது பன்னிரெண்டு மதிப்பெண்கள் முழுமையாக பெறுவதற்கான மிக எளிமையான ஒரு பகுதி. படிக்காத மாணவர்கள் இது வரைக்கும் படிக்கலனாப்பா சொல்ல கூட கூட நம்ம அணியை படிச்சுக்கலாம். அணின்னு பொழுது என்னென்ன அணி படிச்சுக்கலாம், பொருள் வேற்றுமை அணி, பொருள் வேற்றுமை அணி படிச்சுக்கலாம், நிரல்நிறை அணி படிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் ஏகதேச உருவக அணி படிச்சுக்கலாம், ஓமை அணி படிச்சுக்கலாம், தொழில் ஓமை அணி படிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது இது எல்லாமே நம்மளுடைய திருக்குறள்ல இருக்கு. அந்த திருக்குறள் இருக்கிற அணியை நீங்க சிறப்பாக படிச்சா போதும். பொருள் வேற்றுமை அணி திருக்குறள் இருக்காது. நம்ம முதல்ல தண்ணீர் இல்லாத தமிழ்ல தான் இருக்கும். கதிரவனுக்கும் தமிழ் மொழிக்கும் எப்படி நமக்கு வந்து ஒற்றுமைப்படுத்தி அதை வந்து வேறுபடுத்தி காமிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம அருமை அருமையான ஒரு ஒரு அணி. நிரல் நிறைய அணி, அன்பும் அறன் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அழகா நீட்டா நீங்க எழுதிட்டு போயிடலாம் நீங்க. அப்போ நீங்க வினாக்களை தேர்வு செய்கின்ற விதம், தேர்வு செய்கின்ற முறை, எந்த வினாக்களை நம்ம வந்து இதை எடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா தெளிவா இருந்துட்டீங்கன்னு சொன்னாவே அதுவே நமக்கு ஒரு பாதி வெற்றிக்கு நமக்கு ஒரு வழிகோலும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்து சொன்னீங்கன்னா நெடுவினா நம்ம முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியில நெடுவினாக்கு ஒரு நெடுவினாக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு இருபது நிமிஷம்ன்றது உங்களுக்கு நம்ம அதிகம். நமக்கு இருபது நிமிஷத்தை முடிங்க. இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு நெடுவினா முடிங்க. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு நெடுவினா முடிக்கலாம், தாராளமா முடிக்கலாம். நெடுவினா பொறுத்த வரைக்கும் குறிப்பு சட்டம் இருக்கணும். குறிப்பு சட்டத்துக்கு மேல தலைப்பு கொடுங்க. தலைப்பு கொடுத்துட்டு குறிப்பு சட்டத்தை கொடுத்துட்டு குறிப்பு சட்டத்தை முன்னுரை முடிவுரை கொடுங்க. அந்த முன்னுரைக்கும் முடிவுரைக்கும் இடையில தலைப்பு இல்லை சார், நான் படிக்கிறேன் சார் கைடு, நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட கைடு நான் படிக்கிறேன் சார், இந்த கைடு படிக்கிறேன் சார், நான் அந்த கைடு படிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கைடுல உங்களுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்களான்னு பாரு. இல்லையா நீங்க படிக்கிறீங்கல்ல அந்த தலைப்புல இருக்கிற முக்கியமான வார்த்தையை எடுத்து தலைப்பா கொடுத்துருங்க, அவ்வளவுதான். தலைப்பு நீங்க தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த கைடுல எனக்கு தலைப்பே இல்லை சார், எனக்கு ஒரு பத்தியா கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் ஆறு லைன், ஒரு ஆறு லைன் ஏழு லைனுக்குள்ளேயே ஒரு ஒரு பத்தியை பிரிங்க. நீங்க ஒரு சிலவங்களாம் எழுதுனாங்கன்னா ஆரம்பிச்சு முடிக்க வரைக்கும் ஒரு பத்தியா தான் இருக்கும். அது வந்து அது உங்களுடைய விடைத்தாள்களை திருத்துகின்ற ஆசிரியர்களுக்கு ஒரு ஒரு சோர்வு ஏற்படுத்தும், ஒரு மாதிரியான ஒரு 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 நெருடலை ஏற்படுத்தும். என்ன இது இப்படி எழுதியிருக்கான் அப்படின்ற மாதிரி போயிடும். அப்போ உங்களுடைய விடை வந்து அந்த ஆஹ் அந்த விடை திருத்துகின்ற ஆசிரியருடைய மனநிலையை தீர்மான மனநிலையை மதிப்பெண் வழங்குவதற்காக ஒரு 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 சூழலா இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ அதுல இருக்கிற எல்லாம் கொடுக்குற அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் அந்த ப்ரெசன்டேஷன் ஃபுல்லாகவும் பெஸ்ட்டாக இருக்கணும். அப்போ ஒரு எட்டு லைன் இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஏழு லைன் எட்டு லைனுக்குள்ள ஒரு தலைப்பு கொடுங்க. இப்போ முன்னுரை முடிவுரை ஊடையில ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு ஆறு தலைப்பு போதும், ஒரு அஞ்சு தலைப்பு போதும். அப்போ அஞ்சு தலைப்புன்னு சொல்லும் பொழுது முன்னுரை முடிவுரை சேர்த்து ஏழு தலைப்பு வந்துடும் நமக்கு. அப்போ அழகா நம்ம என்ன பண்ணிட்டு போகலாம், நம்ம சிறப்பாக எழுதிட்டு போயிடலாம் நம்ம. அப்போ நெடுவினா போதும், தலைப்பு கொடுங்க, குறிப்பு சட்டம் எழுதுங்க, முன்னுரை முடிவுரை இது இல்லாம அஞ்சு தலைப்பு, குறைஞ்சபட்சம் அஞ்சு தலைப்பு கொடுங்க. அப்ப அஞ்சு தலைப்புன்னு சொல்லும் பொழுது அஞ்சு தலைப்பு தயவு செய்து ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு மேற்கோள் கொடுங்க. மேற்கோள்னா நீங்க மட்டும் அப்படியே ஒரு அஞ்சு லைன் ஆறு லைன் எழுதணும்னு அவசியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு லைன் போதும், ரெண்டு லைன் போதும். அழகா நீட்டா ஒரு தலைப்பு கொடுத்துட்டு அந்த தலைப்புக்கு கீழே அதை விளக்கம் எழுதுறீங்க. அந்த விளக்கத்துக்கு உண்டான ஒரு மேற்கோள் கீழே எழுதலாம். இல்லையா மேற்கோள் கொடுத்துட்டு கூட விளக்கம் எழுதலாம் நீங்க. அப்ப அஞ்சு தலைப்பு என்பது சால சிறந்தது. மதிப்பெண்களும் அதிகமான வருவதற்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல இந்த பகுதியில கதை பகுதி வருதுன்னு சொல்லும் பொழுது தெளிவா எழுதுங்க. உதாரணத்துக்கு அந்த முதல் கல் இருக்கு, உரிமைத்தாக இருக்கு, கோடை மழை இருக்கு. அந்த வினாக்களை வந்து சரியான முறையில் என்ன சொல்றாங்க, உரிமை தாகம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் இருக்கிற முறை என்பது வேறு, அந்த வினாக்கள் என்பது வேறு. அதாவது அந்த அண்ணனும் தம்பி சேராம இருந்தாங்கன்னா என்ன ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும், அப்படிதான் வினாக்கள் இருக்காது. நம்ம நம்ம கதையை படிச்சோம்னு சொல்லிட்டு நம்ம கதையை பாட்டம் எழுதிட்டே போகக்கூடாது. அது அது கேட்கலாம் அந்த வினாவு, அந்த வினாவுடைய சாராம்சத்தை புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம முக்கியமானது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை நீங்க புரிஞ்சுதான் நீங்க வந்து விடையை நீங்க வந்து எழுதணும். அதை விட்டுட்டு நம்ம கொஸ்டின் பார்த்த உடனே நம்ம எழுத ஆரம்பிச்சிடும் அப்படின்னா தவறு அது நமக்கு அது. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இந்த வினாக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நெடிவினா வந்து அதிகபட்சமா உங்களுடைய குறிப்பு சட்டம், முன்னுரை, முடியுரை அது சிறப்பா இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் குறையாம மூணு பக்கம் குறையாம இருக்கணும். மூணு பக்கம் குறையாம இருந்தாவே நெடிவினா என்பது மிக சிறந்த முறையில் இருக்கும். ஆறு மதிப்பெண்கள் ஆறுக்கு ஆறு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுகின்ற அந்த முறையை நீங்க பின்பற்றினா சால சிறந்தது. சரிங்களா? அதாவது முன்னுரை, முடிவுரை, ஊடையில ஒரு தலைப்புன்றது ஒரு அந்த தலைப்பு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மேற்கோள் கொடுக்கறது அவசியம். திருக்குறள் நெடிவினாவை நீங்க வந்து அவசியம் இங்க படிச்சுட்டீங்கன்னு சொன்னாவே சிறப்பு தான். அதே போல் நம்ம நம்மளுடைய இறையன்புல இருக்கிற லெசன்ல இருக்கிற நெடிவினாவும் நமக்கு முக்கியமானது. எல்லா நெடிவினா முக்கியமானது. முக்கியம்ன்றதை வந்து எதுவுமே எதுவுமே கிடையாது. எல்லா நெடுவினா நீங்க படிச்சிருக்கணும், எல்லா சிறுவினாவும் படிச்சிருக்கணும், எல்லா குருவினாவும் படிச்சிருக்கணும். நீங்க அரை அரையாண்டு எழுதிருக்கீங்க, காலாண்டு எழுதிருக்கீங்க, திருப்புதல் எழுதிருப்பீங்க. இப்போ நீங்க அதெல்லாம் நீங்க படிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த எழுதுகின்ற முறையை நீங்க பின்பற்றுங்க. தவறா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா பெருசா நம்ம அடிச்சு எழுதணும்னு அவசியம் இல்லை, ஒரு கோடு போட்டால் போதும். நிறைய பேர் என்ன பண்ணுவான், பென்சில் எழுத்து அவனுக்கு கிரிக்கிட்டே இருப்பான், தப்பா எழுதுமே அப்படின்ற மாதிரி நினைப்பான். அப்போ நெடிவினா பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு, இந்த நாற்பத்தி நாற்பத்தி மன்னிக்கணும் நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு அல்லது இருக்கு. அந்த அந்த அல்லது என்பது அந்த தெரிவு நீங்க கரெக்டாக போடணும். இப்போ உதாரணத்துக்கு நெகிழி தவிர்க்கும் நிலத்தை நிமிர்த்து என்ற என்னும் தலைப்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமை தாசராருடன் நீங்கள் நடத்திய கற்பனை உரையாடலை தொகுத்து எழுதுக. அதாவது ஆப்ஷன் ஆ. அது சாலை விபத்தில்லா தமிழ்நாடு இக்கூற்று நனவாக நம் நாம் செய்ய வேண்டியவை யாவை? இது வந்து ஆ ஆப்ஷன். அப்ப எந்த வினாவை நீங்க தேர்வு செய்றீங்களோ நாற்பத்தி நாலுல ஆவா நாற்பத்தி நாலுல ஆவா அப்படின்றது நீங்க வந்து சரியான முறையில் அந்த இடத்துல விடையை நீங்க எழுதணும் நீங்க. இது மட்டும் இல்லாம நாற்பத்தி மூணாவது வினா ஒண்ணு வரும். அதாவது நிறைய மாணவர்கள் மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வாய்ப்பு நிறைய இருக்கு. அதாவது செவி மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு வினா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அதாவது நாற்பத்தி மூணாவது வினா. அந்த நாற்பத்தி மூணாவது வினாவை நம்ம யார் அட்டன் பண்ணக்கூடாது. செவி மாற்றுத்திறனாளிகள், அதாவது ஸ்கிரைப் என்று சொல்லப்படுகின்ற அவர்களுக்காக மட்டும் ஒதுக்கப்பட்ட அந்த வினா. நார்மலா இருக்கிற நமக்கு, நம்ம நீங்க எழுதுகின்ற மாணவர்களுக்கு, ஸ்கிரைப் மாணவர்கள் இருந்தாலும், நம்மளுடைய வீடியோவை பார்க்கின்ற ஸ்கிரைப் ஸ்கிரைப் மாணவர்களாக இருந்தாலும் அந்த வினாவை தேர்வு செய்து நாற்பத்தி மூணாவது வினாவை நமக்கு வரும். அது அதை நீங்க மாற்றி எழுதக்கூடாது. நாற்பத்தி மூணாவது வினான்னு சொல்லும் பொழுது அதனுடைய வினாவை, அதாவது நம்மளுடைய நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் அதை எழுதக்கூடாது, ஸ்கிரைப் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை எழுதுவாங்க. அதனால அந்த வினாவை கொஞ்சம் தயவு செய்து அதை நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. நாற்பத்தி மூணாவது வினா நம்ம எழுத மாட்டோம், அந்த ஸ்கிரைப் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை எழுதுவாங்க, அதை பார்த்துங்க. நெடு வினாவை நம்ம சொன்ன மாதிரி எழுதுங்க. அழகா அதனுடைய தலைப்பை கொடுங்க. தலைப்பை கொடுத்து முன்னுரை முடிவுரை கொடுத்து அதை கொடுத்து மேற்கோள் கொடுத்து எழுதுனீங்கன்னா சிறப்பாக நாலுல இருந்து அஞ்சு, அதாவது நாலுல இருந்து ஆறு மதிப்பெண், ஆறுல இருந்து நாலுல இருந்து ஆறு மதிப்பெண் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் நமக்கு. மனப்பாடம், அதாவது மனப்பாடம் வந்து நாற்பத்தி ஏழு, அதுலேயும் பார்த்து சொன்னீங்கன்னா ஆ கொடுத்துருப்பாங்க, ஆ கொடுத்துருப்பாங்க. அந்த தெரிவு நீங்கள் சிறப்பான முறையில் நீங்கள் போடணும். நீங்கள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நெடிவுனா அப்படின்னு சொல்லும், அந்த நெடிவுனா முடிச்சுட்டு நாற்பத்தி ஏழுல வரும். அதில் இருக்கிற மனப்பாடத்தை அப்படின்னு சொல்லும் பொழுது எட்டு ஏழுல இருக்கிற மனப்பாடத்தை நல்லா தரவா படிச்சுக்கங்க. இது மட்டும் இல்லாம எட்டு ஏழுல இருக்கிற மனப்பாடத்தை நல்லா தரவா படிச்சுக்கங்க. இது மட்டும் இல்லாம திருக்குறள் மூணாவது ஏழுல இருக்கு, ஆறாவது ஏழுல இருக்கு. அந்த திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. அந்த திருக்குறள் வந்து நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மனப்பாடம்ன்றது ஒண்ணு, அதான் பிறகு திருக்குறள், அதாவது முடியும் திருக்குறள் அப்படின்னு கேட்பேன். அரண் என முடியும் திருக்குறள் எழுதுக அப்படின்னு சொல்லும் பொழுது அழகா நீங்க சிறப்பாக எழுதுற. மனப்பாடம் சொல்லும் பொழுது தலைப்பு கொடுத்துட்றீங்க, தலைப்பு கீழே செய்யுள் எழுதுறீங்க, செய்யுளுக்கு கீழே அதாவது ரைட் சைடில் ஆசிரியர் எழுதுறீங்க, லெஃப்ட் சைடில் பாவகை இருக்கணும், அவசியம் பாவகை இருக்கணும். பாவகை இல்லைன்னு சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா பாடலுக்குமே பாவகை இருக்கு. அந்த பாவகையை நேரிசை ஆசிரியர் பாவா, ஆம், கடிநடில் ஆசிரியர் பாவன்றதை நீங்க வந்து சிறந்த முறையில் அதை பார்த்துட்டு நீங்க வந்து விடை எழுதுங்க. அதே போல நமக்கு திருக்குறளும் அது போலதான். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் பாஸ்கரன், இது உங்கள் தமிழிசை சேனல். தமிழை உலகறிய செய்வோம். நன்றி, வணக்கம்.